அமுக்கி விட்டுப்புட்டு அப்படியே வச்சுருந்துருக்காரு ஃபோட்டோவில்.
இங்கே தான்.
சுதர்ஷா.
அப்படியே என்ன எடுங்க.
போதுமா?
போங்க போங்க, வரேன்.
மழை தண்ணி பெஞ்சிருக்கு, மழை பனி விழுந்திருக்கும் போதுல.
ஏய், இங்கே தெரியுதா? சரி.
சிவாய நம. வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலை பயணத்தை பற்றி இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறோம். வெள்ளியங்கிரி மலை கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கோவை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து வழியாக ரயில்வே ஸ்டேஷன், ஈசா மையம், பேரூர் பட்டீஸ்வரன் கோயில் வழியாக பூண்டியை சென்றடையலாம். கீழே பிள்ளையார் மற்றும் கருப்பர், மனோன்மணி தாயார் போன்ற தெய்வங்கள் கீழே உள்ளன. கீழே எப்பொழுதும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. கீழே அடிவாரத்தில் முதல் மலையை நாம் ஒரு கட்டாயமாக ஒரு மூங்கில் குச்சி உதவியுடன் செல்ல வேண்டும். முதல் மலை கிட்டத்தட்ட 1000 படிகளுக்கு மேலாக அமைந்துள்ளது. இரண்டாவது மலையும் அதே நிலையில் உள்ளது. இரண்டாவது மலை ஆரம்பத்தில் வெள்ளை பிள்ளையார் அமர்ந்துள்ளார். அவரை தரிசித்து கொண்டு நாம் இரண்டாவது மலை பயணத்தை தொடங்கலாம். மூன்றாவது மலை உச்சி பாம்பாட்டி சித்தர் குகை உள்ளது. அதை நாம் தரிசனம் கொண்டு அங்கு ஒரு சுனையும் உள்ளது. தட்பவெட்ப நிலையும் சிறிது மாற்றத்துடன் கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது. 4-5 மலைகள் சுமாராக மேடு பள்ளமாகவும் கரடு முரடாகவும் சிறிது சமதளமாகவும் இருக்கிறது. ஆங்காங்கே கடைகள், குளிர்பானங்கள் கிடைக்கின்றன. ஆறாவது மலை வரை இவையெல்லாம் கிடைக்கின்றன. ஆறாவது மலை சற்று கடினமாக உள்ளது. மேலே ஏறி கீழே இறங்க வேண்டும். கீழே இறங்குவது மிகவும் கடினமான நிலையில் உள்ளது. ஆறாவது மலை. ஆறாவது மலை இறுதியில் ஒரு சுனை உள்ளது. அந்த சுனையில் அனைவரும் நீராடி செல்கின்றனர். 2-3 அடி ஆழத்திற்கு நீர் தேங்கியுள்ளது. ஆறாவது மலை திருநீற்று மலை என்று அழைக்கப்படுகிறது. அங்கே எல்லாரும் விபூதி எடுத்துக்கொண்டு, மலை வெண்மையாக இருப்பதால் விபூதி மலையை உரசி விபூதி எடுத்துக்கொண்டு எல்லாம் பூசிக்கொண்டு செல்கிறார்கள். பிரசாதமாகவும் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இவ்வாறு சென்று ஏழாவது மலையை நாம் அடைய வேண்டும். ஏழாவது மலை மிகவும் உச்சி இதாக மிகவும் ஸ்ட்ரைட்டு, மிகவும் கரடு முரடாகவும் செங்குத்தாகவும் அமைந்துள்ளது. ஏழாவது மலை தத்தி தவழ்ந்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏழாவது மலை அமைந்துள்ளது. ஏழாவது மலை உச்சியில் சென்று நாம் பிள்ளையார், சுப்பிரமணியர் இவைகளை வழிபட்டு வெள்ளியங்கிரி ஆண்டவரை வழிபடலாம். காலை 6 மணி அளவில் சூரிய உதயத்தை நாம் இங்கு காணலாம். சூரிய உதயத்தை காண்டு நாங்கள் இரவு 10 மணி அளவில் புறப்பட்டு காலை 6 மணிக்கு மலையின் உச்சியை அடைந்தோம். அங்கு செய்து தரிசனம் எல்லாம் செய்துவிட்டு பிறகு 6, 6:30 மணி அளவில் கீழே இறங்கி புறப்பட்டோம். மலை 2 மலை அப்படி செங்குத்தாக லிங்கம் போல் அமைந்துள்ளது உச்சியில். மூன்றாவதாக ஒரு நந்தி வடிவில் ஒரு மலை, அதுவும் செங்குத்தாகவே நந்தி வடிவில் காணப்படுகிறது. இதெல்லாம் ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கிறது. இறைவன் தினமும் காலையில் சூரிய உதயத்தால் நீராடப்படுகிறது போன்ற ஒரு காட்சி. மிகவும் அருமையான சூரிய உதயம். நாம் கன்னியாகுமரியில் காண்பது போன்ற ஒரு சூரிய உதயம். இப்போ அங்கு காலை 6 மணிக்கு தரிசனம் செய்யலாம். மறுநாள் 6:30 மணி 7 மணி அளவில் புறப்பட்டு மாலை 3 மணி அளவில் கீழே அடிவாரத்தை வந்தடைந்தோம். இது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. மலை ஏற்றம் பொதுவாக இரவில் செல்வது நல்லது. என்றால் பகலில் வெயில் எல்லாம் கடுமையாக இருப்பதனால் இரவில் செல்வது நல்லது. அங்கங்கே இரவில் அடிவாரத்தை அன்னதானம் இதெல்லாம் நடைபெறுகிறது. இவ்வாறாக தரிசனம் நல்லபடியாக முடித்துக்கொண்டு நாங்கள் கீழே அடிவாரம் சென்று பிறகு ஊரை வந்தடைந்தோம். இது அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.